இப்போது நீங்கள் இங்கே பார்க்குற சிக்னல் தாங்க கண்ணகி சிலை. இது உங்களுக்கு சுபாஷ் சந்திர போஸ் சிலை. அப்படியே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆப்போசிட்டில் தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் உங்களுக்கு ட்ரிப்ளிகேன் பறக்கும் ஸ்டேஷன்லேருந்து இறங்கி வர்ற வழி. அப்படியே நீங்கள் இங்கே இறங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு மெரினா பீச்சுக்கு போகிறதுக்கு உண்டான வழி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து ரீச் பண்ணிட்டு உள்ளே வரணும்னா நம்ம அண்ணா ஸ்கொயர் பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கிட்டு அங்கேருந்தே நீங்கள் வாக் பண்ணி வரலாம். ஓன் வெஹிக்கிள்லாம் வர்றவங்க, இந்த ட்ரெயினில் வர்றவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கண்ணகி சிலையை வந்து மெயின் ஒரு ஜங்ஷனாக வச்சு நீங்கள் இந்த மெரினா பீச்சை சுற்றி பார்க்கலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஓ கிளாக். நிறைய ஷாப்ஸ் இன்னும் ஓப்பன் பண்ணல. நம்ம கடல் வரைக்கும் போவோம், போயிட்டு வரதுக்குள்ளே ஈவினிங் ஆகிடும். அதுக்கப்புறமா இந்த மெரினா பீச்சை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் வாங்க. நீங்கள் லேண்ட்மார்க்காக இந்த லைட்டை சொல்லலாம். மொத்தமாக எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது லைட்டு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு என்ட்ரன்ஸுங்க. இப்படியே ரைட் லெஃப்ட் உங்களுக்கு ஷாப்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்படியே கூட நீங்கள் இந்த மெரினா பீச்சுக்கு போகலாம். வாங்க பார்க்கலாம்.
Pebbles Tamil.
இங்கேருந்து நான் பீச்சுக்கு போகலான்னு நினச்சேன். பட் ஆனால் இன்னும் டைம் ஆகலை. கொஞ்சம் கடைகள்லாம் ஓப்பன் பண்ணிகிட்டே இருக்காங்க.
தெரியல
நம்ம இப்படியே இதே ஸ்ட்ரீட்டில் ஸ்ட்ரைட்டாக அப்படியே லைட் ஹவுஸ் வரைக்கும் போய் பார்க்கலாம். நிறைய ஷாப்ஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஷாப்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் சொல்கிறேன். இங்கே வரும்போது மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். பீச்சில் உங்களுக்கு பைக் பார்க்கிங் பண்ணுறதுக்கு உண்டான ஃபேர்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸுங்க. இங்கே வந்து போகலாம், உள்ளே வந்து போகலாம்.
எதையாச்சும் ஒன்று சொல்லியா? இல்லை வெளியே மணல்லாம் நம்ம ஸ்ட்ராங்காக நடக்கும், இதுனா டீயாக நடக்கலாம். எதையாச்சும் ஒன்று சொல்லியா?
ஓ, எனக்கு சார் டைலாக் சொன்னீங்க, அது டல் ஆகிடுச்சு.
Chennai. ஆமாம், வணக்கம் Chennai.
வேணாம் போவேன்
வேணாமா, டல் ஆகிடுச்சு. அது அக்கா கிட்ட கேட்டுக்கோ எவ்வளோ காருக்குன்ட்டு. அக்கா கிட்ட கேட்டு எவ்வளோ காருக்கு எவ்வளோன்ட்டு.
கேட்டு வரேன். நம்ம இங்கே மெரினா பீச் வந்து ரீச் பண்ணிட்டோம். இங்கே மெரினா பீச்சில் வந்து உங்களுக்கு பைக்கை பார்க் பண்ணுறதுக்கு ஃபேர் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ்.
வந்து ரொம்ப நேரம் ஆகுது, வேறு பேசு.
அதை நான் ஆல்ரெடி அங்கே போட்டேன்.
டைம் தெரில.
அதை தாண்டி இப்படியே வந்துகிட்டே இருக்கும்போது பார்க்கிங் பிளேஸில் ஆள் இருந்தாங்க. அவங்ககிட்ட கேட்டேன் காருக்கு எவ்வளோங்கன்ட்டு. அவங்க சொன்னாங்க சிக்ஸ்டி ருபீஸ்ன்ட்டு. சரி இப்போ இன்னும் கொஞ்சம் பட் ஆனால் அதுக்குண்டான டைமிங் எப்படின்றத கேட்கல.
ஆனால் டைம் கேட்க மறந்துட்டேன்.
அடுத்த பார்க்கிங் பர்சன் கிட்ட அதையும் நம்ம கேட்கலாம். இந்த இடத்துல உங்களுக்கு இலவச கழிப்பிடம் இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது வாங்க, இன்னும் நிறைய ஷாப்ஸ் இன்னும் ஓப்பன் பண்ணல, பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம இந்த விவேகானந்தர் இல்லம் ஆப்போசிட்டில் தான் இருக்கோம். இதுக்கு முன்னாடியே இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாற்றுத்திறனாளிகள்.
முன்னாடி இல்லை, ஆப்போசிட்.
ஓகேம்மா ஓகேம்மா, நடு ரோட்டில் வந்துட்டோமோ, வாங்க ஓ ஓரமாக போயிடலாம். இந்த விவேகானந்தர் இல்லத்துக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கிறது தான் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான வழி, மாற்றுத்திறனாளிக்கான இருப்பு அறை. இங்கே இருந்து உங்களுக்கு சேர்ஸ் அவைலபிளாக இருக்கு. இது மூலமாகவும் நீங்கள் இப்போ இந்த பீச் வரைக்கும் போகலாங்க. வாங்க நம்ம போகலாம்.
என்ன வாங்கிக்க?
வேணா வாங்கிக்குவேன், சும்மா வாங்கி சாப்பிடாத மாதிரி.
இதுதான் மாற்றுத்திறனாளிகள் கடலுக்கு போகிறதுக்கு உண்டான வழி. நல்லா இருக்கு, பிளைனாக இருக்கு.
நீ ஏன்டா போகிறேன்னு கேட்காதீங்க.
ஃபஸ்ட்டு ரெடி பண்ணாங்க, அதுக்கப்புறம் காற்று அடிச்சு இது உடஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா திரும்ப ரெடி பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இதுக்குள்ளே அனுப்பலை, இப்போ அனுப்புகிறாங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்குது. எல்லாருமே தான் வாக் பண்ணி போயிட்டுருக்காங்க. வாக் பண்ணும்போது இந்த மண்ணுக்குள்ளே காலை விட்டு ரொம்ப டயர்டாகி அந்த சீன்லாம் இல்லை, நீங்கள் ஃப்ரீயாக நடக்கலாம். இந்த மாற்றுத்திறனாளிகள் வழியில் வந்துகிட்டே இருக்கும்பொழுது உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே நிறைய ஷாப்ஸ் அவைலபிளாக இருக்குது. அது ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ ஆகட்டும், பஜ்ஜி, போண்டாஸ், இந்த மாதிரி பலூன் ஷூட்டு, குழந்தைங்க விளையாடுறதுக்கு உண்டான நிறைய ஃபன் கேம்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக தான் இருக்குது. அதையும் நீங்கள் இங்கே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதை விட மெயினாக சொல்லணும்னா இந்த ஃபுட்பாத்தில் நடக்கிறது உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மண்ணோட பிரச்சனை எல்லாம் எதுவுமே இல்லை, நல்லா ஃப்ரீயாக நடக்கலாம், ரொம்பவே நல்லா இருக்குது. இங்கே குழந்தைங்க ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க, அதையும் பார்க்கலாம். மாற்றுத்திறனாளி இந்த உடன் ஃபுட்பாத்தில் நம்ம வந்துக்கிட்டே இருக்கும்பொழுது உங்கள் மெயினில் என்ட்ரன்ஸ் ஆஃப் போகிறோம். இந்த என்ட்ரன்ஸில் உங்களுக்கு நிறைய ஷாப்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ வாங்க அதை பற்றி பார்க்கலாம்.
ஹாஸ்பிட்டலே கூப்பிட்டுக்கிறாங்களா அந்த ஆயாவை? போட்டா இங்கே தள்ளி போகிறாங்களே.
ஓகே, இங்கே ரெண்டு இடமுமே பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரைட் ஹேண்ட் சைடு ஃபுல்லாக பட்டினப்பாக்கம் மார்க்கெட்டு, அங்கேயும் கூட்டமாக தான் இருக்குது. அதே நேரத்தில் இந்த பக்கம் மெரினா பீச் பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்பவே கூட்டமாக தான் இருக்குது. மிட்டிங் மிட்டில் இருக்கிற இந்த விவேகானந்தர் இல்லம் பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா நார்மலாக இருக்குது, கூட்டம் அதிகமாக இல்லை. இங்கே விழுந்துட்டா பாப்பா, விழுந்துட்டா, ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ வாங்க நம்ம கடலை பார்த்துட்டோம், அடுத்து குடலை பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நான் அந்த நம்ம உடன் பாத்தில் நடந்து வந்துகிட்டே இருக்கும்பொழுது உங்களுக்கு இங்கே ஒரு சுண்டல் கடை இருக்குது. இந்த சுண்டல் கடையில் தான் சுண்டல் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன்.
நல்லா இருக்கு. சுண்டல் சுண்டல் சமோசா
சாரி, சுண்டலை டேஸ்ட் பண்ண போகிறேன். இங்கே சுண்டல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் சுண்டல்,
சமோசா ஐம்பது ரூபா, ஆயிரம் ரூபா.
ஐம்பது ரூபாய். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. சமோசா, சுண்டல்.
இன்னும் சாப்பிடவே இல்லை, சூப்பராக இருக்குன்ற.
இல்லை, எனக்கு எனக்கு உளவுத்துறையிலேருந்து ரிப்போர்ட் வந்துருச்சு.
வாய்க்கு வந்தவெல்லாம் பேசக்கூடாது.
எனக்கு உளவுத்துறையிலேருந்து ரிப்போர்ட் வந்துருச்சு. சேஸ்
சரி, நான் வெறும் கண்ணில் சேஸ் பண்ணுறோம். நல்லா இருக்கு.
காசு கேட்குறாங்க, அதான் நல்லா இல்லை. ஏதோ சமுத்திரம் ஆகுது உள்ள. சி அம்மா நான் குளிக்க விட மாட்டேன்.
நம்ம வந்தோம், கடலில் இறங்கி என்ஜாய் பண்ணோம். அடுத்து சுண்டல் சாப்பிட்டோம். சுண்டலுக்கு அடுத்ததான் இப்போ நம்ம பண்ண போகிறது பலூன் ஷூட். போட்டுறவா?
போட்டு போட்டுருவா என்கவுண்டரு.
போட்டுறவா? சரி, ஓகே. ஏன்பா கேமரா மறைக்குதுப்பா.
ஓ சாரியா
ஏடியா
பத்து குண்டு சுட்ட கிஃப்ட் இருக்கு, அதெல்லாம் இல்லையா? அப்படிங்களா? அதெல்லாம் இல்லையா?
பண்ணதெல்லாம் என்னுடைய திறமைக்கு ஜுஜுபி.
ஏன் கையிலே ஓடிப்பியா?
ரெண்டாவது மிஸ் ஆயிடுச்சு.
எல்லாமே மிஸ் ஆகும், கவலைப்படாத.
பன்னெண்டு. இப்போ இப்போ ரெண்டு முடிஞ்சிருக்கு, ரெண்டுல ஒன்று. ஏடி கார்னர்ல வச்சேன் பார்த்தீங்களா?
காத்துல வெடிக்குது அது.
என்ன பேச்சு பேசுற நீ?
கூட்டு நாய் கல்ல சுட்டுச்சுப்பா.
என்னுடைய கான்சென்ட்ரேஷனை மிஸ் பண்ண வைக்காத.
ஓ
பக்கத்துல பக்கத்துல சுடுறதுக்கு எங்க பரம்பரைய பழக்கம்.
கூட்டு நாய்
சுட்டுடுவேன். ஏய் புலி, இங்க பாரு, இங்க பாரு.
கீழே கீழே
அதுக்கு வேற ஏதாவது சுட்ட மாதிரி காமிச்சிக்க.
புலி நக்கனாலே செத்து போயிடுவே நீ.
இதெல்லாம் எங்களுக்கு கை வந்த கலை. எல்லோ, அடுத்தது எல்லோ உடையிற மாதிரி காமிச்சிக்க.
குருட்டு நாய் எங்க எங்கேயோ சுடுதுப்பா. கரெக்டா சுடலாம். ஏ
என்னப்பா இது? ஓ சாமியோ,
அரோ சபோ
அரே ஓ சாமி. என்னப்பா இது கேல்குலேஷன்லாம் மிஸ் ஆகுது. ஃபர்ஸ்ட் பாலுக்கும் செகண்ட் பாலுக்கும் எங்கெங்கேயோ போதேப்பா. செகண்ட்
அவன் ஆல்ரெடி கண்ணு தெரியாதுண்ணா.
நுணுக்கத்தை சொல்லி கொடுத்துட்டாப்ல. இப்ப பாருங்க, நீ அங்கே
அத மூடியா?
ஆமாயா,
ஆமாயா குருட்டு நாய் எவ்வளோ நேரம் சொல்லுது தெரியலப்பா எனக்கு.
அண்ணன் சொல்லி கொடுத்துட்டாரு. இடது பாகு, இடது
பாகு மூ விரல் ஆ விரல்
பாகு மூவிரல் மறுமுனை.
பிடித்தது மறுமுனை. யோ ஒழுங்கா சொல்லியா?
இங்க பாருங்க, இந்த ப்ளூவை சுட போறாப்லையா? வாவ், ப்ளூ எல்லாம் சுடல, அது காத்துல வெடிச்சு போச்சு.
இரு இப்ப சொல்றேன், இப்ப சொல்றேன். இப்ப பாரு, அங்க பாரு.
ஆ பாரு பாரு பாருங்க பாருங்க, எல்லாரும் பாருங்க. இப்ப ப்ளூவா ரெண்டு ப்ளூ இருக்கா?
எப்படி எந்த புள்ள சொல்லுங்க? எந்த புள்ள எது எது வேணும் சொல்லுங்க. இவனை சுட்டுடலாமா?
ஐயோ, கொலவெறியில இருக்கா, கொலவெறியில இருக்கா.
ஏய் எது சொல்ல சொல்லு, எது
இந்த ஏதோ ஒரு ஆரஞ்சு எல்லோ சுடு, இந்த எல்லோ சுடு, எல்லோ சுடு.
கரெக்டா சொல்லு, கை காட்டு. அதெல்லாம் ஒரு வேணியா கருவா பையில எப்படி அதுக்கெல்லாம் ஒரு இது இல்லையா?
ஏய் முடிஞ்சிச்சா?
எப்படி
இவ்வளோ நேரம் உடச்சது மேட்ரு இல்லை, இப்போ பே பண்ணணும், அதான் மேட்ரு.
அது காசு கொடுத்தா இல்லையா? நீ சொன்னது நீ அதை சொல்லி தான் அவ்வளோ துட்டு.
ஓகே ஓகே, வெற்றி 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 நமது வெற்றி வெற்றி. நாற்பதும் நமக்கே. நாற்பது இல்லைனாலும் பரவாயில்ல, பன்னெண்டுல குறைஞ்சது ஒரு எட்டாவது நம்ம சுட்டிருப்போம்னு நினைக்கிறேன். எட்டு இல்லை ஒரு ஏழாவது சுட்டிருப்போம்.
பன்னெண்டு வேண்டாம் கருவாப்ப
உண்மையில ரொம்ப ஹாப்பியா இருக்கு. வாங்க அடுத்து என்னென்ன ஷாப்ஸ் இருக்குன்றதை பார்க்கலாம்.
அப்படி பலூனை
ஓகே வியூவர்ஸ், நம்ம உள்ள போகும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் போனோம். ஏன்னா ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா பரதநாட்டியம் ஆடி தான் வரணும்.
உடச்சிடாதியா?
நல்லா உடச்சிக்கிட்டு வரணும். மெரினா பீச்சில் உங்களுக்கு பல ஸ்டேட்லேருந்து வருவாங்க, பல கண்ட்ரீஸ்லேருந்து வருவாங்க. போகிற வழியில ரெண்டு விஷயம் நடந்தது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தை அப்பா அம்மா கிட்ட போயிட்டு ஃபைட்டு ஃபைட்டுன்றான். பார்த்தீங்கன்னா அது ஃபைட் இல்லை, அவன் ஃப்ளைட்டை பார்த்துட்டு அம்மா அப்பா ஃபைட்டு ஃபைட்டுன்றான். அடுத்து சுண்டல் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு சுண்டல் வாங்கி ரெண்டு பேர் ஷேர் பண்ணுறதுக்காக குழந்தை வந்து கேட்குறான், பூனே பூனே. ஆமா தம்பி, இதுதான் பூனே, இது பூனே இல்லை பூனே பூனே. ஆக்சுவலி அவன் கேட்கறது பார்த்தீங்கன்னா ஸ்பூனு, ஸ்பூனை தான் அவன் பூனே பூனேன்னுக்கிறான். என்னால் பல மொழியில இருந்துக்கிறவங்க நம்ம Chennai க்கு வரும்போது இங்கே மெரினா பீச் வந்து என்ஜாய் பண்ணலாங்க. வாங்க நம்ம ஷாப் சர்வீஸ் பார்க்கலாம். இந்த இடத்துல குழந்தைங்க ராட்டினம் எல்லாமே இங்கே அவைலபிளாக தான் இருக்குது. அதை நீங்கள் இங்கே வரும்போது ட்ரை பண்ணலாம். நம்ம வீட்டு பக்கத்தில் வர சின்ன சின்ன ராட்டினங்கள் எல்லாமே இங்கே நியர் சுற்றி நிறையவே இருக்குது. அது நீங்கள் இங்கே வரும்போது பார்க்கலாம். இந்த விவேகானந்தர் இல்லம் ஃபுட்பாத்தில் நீங்கள் வந்துகிட்டே இருக்கும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்ன ஷாப் இருக்குது. குழந்தைங்களுக்கு எல்லாமே ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு நிறைய ஃபன் கேம்ஸ் உண்டாக்குன டாய்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. அதை இங்கே வரும்போது நீங்கள் பார்க்கலாம். மேக்ஸிமம் ஃபேர் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி, ஹண்ட்ரட், டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. இங்கே வரும்போது மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. இங்கே டிபி ஸ்நாக்ஸில் பார்த்தீங்கன்னா French fries, momos, bread omelette, chicken popcorn, burger, nuggets, fried chicken, sandwich, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஐட்டம்ஸ் நிறையவே இருக்குது. இங்கே வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய இங்கே சுண்டல் கடையும் அவைலபிளாக தான் இருக்குது. பஜ்ஜிஸ், ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ, இந்த மாதிரி நிறைய ஷாப்ஸ் அவைலபிளாக இருக்குது. வாங்க பார்க்கலாம். ஸ்ப்ரிங் பொட்டேட்டோஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்குது. உங்களுக்கு ஸ்பைஸியாக வேணாலும் வாங்கிக்கலாம். மயோனிஸ் வைஸ் நிறைய டிஃப்ரெண்ட்டாகவே வச்சுருக்காங்க. ஷாப் நேம் தான் ரொம்பவே சூப்பர். விவேகானந்தர் இல்லத்துக்கு ஆப்போசிட்டில் விவேகானந்தா ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ. வாங்க பார்க்கலாம் நெக்ஸ்ட் என்ன இருக்குன்ட்டு. இங்கே குழந்தைங்கள்லாம் சூப்பராக இங்கே விளையாடிட்டு இருக்காங்க. நிறைய சின்ன சின்ன இந்த மாதிரி ராட்டினங்கள்லாம் நிறையவே இருக்குது. அதை நீங்கள் இங்கே வரும்போது உங்கள் குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இங்கே வந்து ட்ரை பண்ணலாம். பெரிய ராட்டினம்லாம் வேணும்னா இங்கே வேறு விதமான ராட்டினம் இருக்குது, அதை நம்ம பார்க்கலாம் வாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த சின்ன சின்ன ராட்டினம் இதெல்லாமே முடிச்சுட்டு வந்துட்டோம். இப்போது இங்கே உங்களுக்கு கவர்மெண்ட்டோட ஃபிஷ் ஷாப்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இங்கே ஒரு மூணு ஷாப்ஸ் இருக்குங்க. இப்போ வாங்க, அந்த ஷாப் ஓப்பன் பண்ணிட்டாங்களா? அப்படி ஓப்பன் பண்ணால் அந்த ஷாப்ஸில் என்னென்ன வெரைட்டிஸில் உங்களுக்கு ஃபிஷ்ஷஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குன்றதை பார்க்கலாம். பொதுவாக எல்லா ஃபிஷ்ஷுமே வந்து நல்லா குவாலிட்டியாக தான் இருக்கும். பட் கவர்மெண்ட்டுன்னு சொல்லும்போது அதுக்குண்டான ஒரு இது இருக்கும். வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
தேங்காய் பூமா தேங்காய் பூ, நாட்டு சக்கரை போட்ட தேங்காய் பூமா, கப்பு ஐம்பது ஐம்பது ஐம்பது. தேங்காய் பூமா தேங்காய் பூ, தேங்காய் பூமா தேங்காய் பூ, கப்பு ஐம்பது ஐம்பது ஐம்பது.
இங்கே ஸ்கேட்டிங் பண்ணிகிட்ருக்காங்க. ஸ்கேட்டிங் மாஸ்டரும் இங்கே பின்னாடியே தான் இருக்கார். ஸ்கேட்டிங் பண்ணுறோன்ற இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இங்கே வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரீசனபிள் ப்ரைஸாக தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் தான். சின்ன குழந்தைங்கள்லேருந்து ஓரளவு வளர்ந்தவங்க வரைக்குமே இங்கே ட்ரைனிங் பண்ணிகிட்ருக்காங்க. பார்க்கறதுக்கு உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. சென்டரில் இருக்கிறவர் வந்து ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணியிருக்காரு. இவங்க ஜாயின் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா ட்ரெயின் ஆனவங்க நல்லா ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்காங்க. இங்கே உங்களுக்கு நிறைய ஃபாஸ்ட் ஃபுட் ஷாப்ஸ் அவைலபிளாக தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஷாப்ஸை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், நீங்கள் வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். டைட்டானிக் டைட்டானிக் நல்லாயிருக்கும். ரெண்டு மூணு தடவை சாப்பிட்ருக்கேன், ஓரளவு ஆவரேஜாக இருக்கும். இப்போ அடுத்து மெரினா ட்ரீட்டு, நீங்கள் நான் ட்ரை பண்ணது இல்லைங்க. வாங்க அடுத்து என்ன ஷாப்ஸ் இருக்குன்றது அப்படியே பார்க்கலாம். இங்கே நிறைய நிறைய கூல்ட்ரிங்க்ஸ் ஷாப்ஸ் இருக்குது, ஆல்வெளி சிப்ஸ் இருக்குது. This is பாதாம் பாயசம். இங்கே அது மட்டும் இல்லை, மட்டன் நோம்பு கஞ்சி அவைலபிளாக இருக்குது. நம்ம பாதாம் பாயசம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சேமியா, பால், பாதாம் எல்லாமே சேர்ந்த கலவையாக சூப்பராக இருக்குது. வரும்போது மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது பொட்டேட்டோ டொர்னேட்டோ டி ஸ்கொயர். இங்கே உங்களுக்கு cheese balls, French fries, sweet corn, burger, bread omelette, Maggi, நம்ம முறுக்கு சாண்ட்விச் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. பர்கர் இருக்குது, மோமோஸ் இருக்குது, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இருக்குது, சாண்ட்விச் இருக்குது. இங்கே வரும்போது மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஷாப்பில் எல்லாமே சேர்ந்து ஒரே கடையில் கிடைக்குது. நம்ம டி ஸ்கொயர் பொட்டேட்டோ டொர்னேட்டோ. வாங்க அடுத்து என்ன ஷாப் இருக்குன்றதை பார்க்கலாம். இப்போ நான் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் இல்லத்துக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டில் தான். இங்கே ஒரு ஷாப் பார்த்தேன், Sandy's we serve food with love. உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய ஆர்டர்ஸ் வைஸ் வந்துகிட்டே இருக்குது. அவங்க ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டே இருக்காங்க. அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம். என்னெல்லாம் அவைலபிளாக இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். ப்ளஸ் இந்த கடையோட அட்மாஸ்பியர் என்னன்றதையும் நீங்கள் பார்த்துங்க. இப்போ வாங்க பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாண்டிஸ் கிச்சனில் உங்களுக்கு நிறைய ஃபுட்ஸ் அவைலபிளாக இருக்குது. இங்கே வரும்போது மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு கேட்டிங்கன்னா, ஒன் பை டூவும் சொல்லி இங்கே நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மேன்ஷனில் இருக்கிற மாட்டோம், காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், நிறைய பேர் சாப்பிட்றாங்க. நிறைய வெரைட்டிஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது. ஃப்ரைட் ரைஸ் ஆகட்டும், நூடுல்ஸ் ஆகட்டும், crispy chicken, pepper chicken, garlic chicken, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது. நல்லா ஆர்டர் எடுக்கிறாங்க. சாப்பிட்டவங்க கீழே கமெண்ட் செக்ஷனில் கருத்து சொல்லுங்கள். புதுசாக வர்றவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். மெரினாவுக்கு வந்துட்டு குல்ஃபி ஐஸ் சாப்பிட்லன்னா எப்படி? மெரினோ குல்ஃபி ஒன்று டேஸ்ட் பண்ணுவாங்க.
இது ரெண்டு பிளாக் கலர் பழைய ஃபோட்டோ.
குல்ஃபி வாங்கினா எனக்கு தராமல் இவன் மட்டுமே குல்ஃபி சாப்பிட்றாங்க.
இவன் மட்டும் ஸ்ட்ரைட்டிங்.
பரவாயில்ல, குல்ஃபி போனால் போகுது, நம்ம பையன் ஏனாயிட்டான்.
அதான் அது பார்த்து திறந்து ஃபோட்டோ பார்த்தேன்.
நம்ம வாங்க அடுத்து ஃப்ரைட் ரைஸில் என்னென்ன வித்தியாசமான ஷாப்ஸ் எல்லாமே இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க.
பொண்ணு பார்க்க நான் எடுக்கல, நான் எடுக்கல, அது எங்கள் மாமா எடுத்தாரு. ஆள் சொன்ன ஆள் பார்த்தா கை நீட்டாக வெயிட்டாக கை நீட்டாக இது பார்த்தியா?
ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் கடல்லேருந்து வரும்போது ஆல்ரெடி குளிச்சு முடிச்சு நல்லா நனைஞ்சிட்டுலாம் வருவோம்.
அது அது என்ன சொன்ன ஆளை பார்த்தா ஆளா வெயிட்டாக கை நீட்டம் போல இருக்குது.
ஐஸ்கிரீம் குல்ஃபி ஐஸ் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதிலே நடுவில் இருக்கிற அந்த பாதாம் நட்ஸ் எல்லாமே வந்து சூப்பராகவே இருக்கும்.
ஆட்டோக்காரமாக சொன்னேன்.
வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க ஷாப்பை பார்க்கலாம்.
அதை தெரில
கேஎஸ் ஐஸ் கோலா. இங்கே ஒரே ஷாப்பில் உங்களுக்கு மொஜிட்டோ அவைலபிளாக இருக்குது, வேஃபிள்ஸ் அவைலபிளாக இருக்குது, கார்டு ஆம்லேட் அவைலபிளாக இருக்குது, சாண்ட்விச் இருக்குது, ஃபுல்ஜார் சோடா, நன்னாரி சர்பத்து, இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஐட்டம்ஸ் அவைலபிளாக இருக்குது.
எல்லா கணக்கு காட்டினானா நோட்டு கேட்டானா
ஷாப் பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் இல்லத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்குது.
எல்லா நியூஸும் வந்து.
இங்கே நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க இருக்கிறது புகாரி சைனீஸ் ஃபாஸ்ட் ஃபுட். இங்கே எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. Chicken fried rice, prawn, fish, chilli chicken, chicken lollipop. இங்கே இந்த கடையில் ஆக்சுவலி நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய சாப்பிட்ருக்காங்க. ஓரளவு ஆவரேஜாக இருக்கும், நல்லாயிருக்கும். அது பர்டிகுலராக சொல்லணும்னா ஸ்குவாட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபைவ் ஐட்டம்ஸ், ஃபிஷ்ஷுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் வெரைட்டிஸு, அதே மாதிரி சிக்கன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட டென் வெரைட்டிஸு, இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாங்க. இங்கே வரும்போது மஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நான் காமிச்சது எல்லாமே வந்து நான் பார்த்து எனக்கு தெரிஞ்சவங்க சொன்ன ஷாப்ஸ் எல்லாமே நீங்கள் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போது நீங்களாக உங்களுக்கு பிடிச்ச ஷாப்பையும் தேர்ந்தெடுத்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக கேட்டுட்டோம், காருக்கே மூணு மணி நேரத்துக்கே சிக்ஸ்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அப்போ பைக்குக்கும் அதே தான். வரும்போது ட்ரை பண்ணுங்க, சாரி வரும்போது டோக்கன் போட்டுட்டு வண்டியை விட்டு போங்க.
நெத்திலி ஒன் டுவெண்ட்டி, சங்கரா ஒன் ஃபிஃப்டி. தமிழ்நாடு மீன் வளர்ச்சி கழகம். இதில் நான் என்ன சொல்கிறது, அதுலேயே முடிஞ்சு போச்சு.
எங்கள் அம்மா கிட்டே பேசுவார். எங்கள் அக்கா கிட்ட ரொம்ப பேச மாட்டார். எங்கள் அக்கா ஃபோன் இருக்கு, எங்கள் அம்மா கிட்ட தான்.
வாங்க டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களோட ஆல்ரெடி டேஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட க கருத்தை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
என்கிட்டலாம் ரொம்ப ஒரு தப்பான வார்த்தை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெரினா ஸ்ட்ரீட் வாக்கில் நம்ம நடந்து வந்துகிட்டே இருக்கும்பொழுது இங்கே உங்களுக்கு ரோடு க்ளோஸ்ட் ஆகிடுச்சு டுவர்ட்ஸ் லைட் ஹவுஸுக்கு. இதுக்கு மேலே நீங்கள் மெயின் ரோடு போயிட்டு அது வழியாக தான் லைட் ஹவுஸ் போகணும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.